கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யோவான் 15ஆம் அதிகாரத்திலே ஒரு 3 வசனத்தை மாத்திரம் நான் சொல்கிறேன். அதாவது நிறைய காரியங்களை ஆண்டவர் சொல்கிறார் அந்த அதிகாரத்திலே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிற ஒரு 3 காரியத்தை மாத்திரம் சொல்கிறேன். அநேக காரியங்கள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அதில் 3 காரியம் என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறார் அப்படின்னா, முதல்ல நாம் பார்க்கும் பொழுது அந்த 3 வசனத்தில், நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள். உபதேசத்தினால தேவனுடைய வார்த்தையினால உண்டாகக்கூடிய சுத்தம், பரிசுத்தம். குளிப்பதனால அல்ல, நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணுறதுனால அல்ல, உபதேசத்தினால தேவனுடைய வார்த்தையினால உண்டாகக்கூடிய பரிசுத்தம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிற பரிசுத்தம். அவர் எப்படி விரும்புகிறார், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். நாம் பரிசுத்தமாக இருக்கணும். ரெண்டாவதாக 8ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். ரெண்டாவது, மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிற கனி ஆவிக்குரிய கனி நமக்கு நன்றாய் தெரியும். கலாத்தியரில் 5:22, 23 கூட வாசிக்கிறோம். கனி, மிகுந்த கனி, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி, துதிக்கிறதான கனி, அநேக கனிகள் இருக்கிறது. கலாத்தியரில் கூட நம்ம 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவன் விரும்புகிற கனி, பிதா மகிமைப்படும்படியாக அதிக கனிகளை கொடுத்து நாம் அவருக்கு நாம சீசராக இருக்கணும். நாம் அவருக்கு சீசராக இருக்கணும். எப்போ நாம் சீசராகிறோம்? படித்து முடிக்கிறதுனால அல்ல, வேதத்தை கற்றுக்கொள்வதனால அல்ல, நல்லது. ஆனால் அவருக்கு அவர் விரும்புகிற கனி, அவருக்கு ஏற்ற கனி நாம கொடுக்கணும். அதுதான் சீசர், அதுதான் சீசர். நீங்கள் எனக்கு சீசரா இருப்பீர்கள். மூன்றாவது 14ல, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவை நீங்கள் செய்வீர்களானால் எனக்கு நீங்கள், எனக்கு அதாவது என் சிநேகிதராக இருப்பீங்க. எனக்கு நான் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யணும். எனக்கு சிநேகிதராக இருப்பீர்கள், அதாவது எனக்கு நெருக்கமாக இருப்பீர்கள், என்னோடு ஐக்கியமாக இருப்பீர்கள். அதாவது தேவன் சொல்லுகிறபடி செய்வது, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வது. அவர் சொல்லாத காரியத்தை அல்ல, நாம் இஷ்டத்தின்படி நடப்பதல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்வதனால நாம் அவருக்கு சிநேகிதராக இருக்கிறோம், அவருக்கு நெருக்கமாக இருக்கிறோம், அவரோடு நாம் ஐக்கியமாக இருக்கிறோம். நான்காவதாக அந்த 27ல எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். நான்காவது அவருக்கு சாட்சி, நம்மை நாமே சாட்சி அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி. எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அவங்களுக்கு சாட்சியா இருங்கன்னு சொல்லலை, ஆனால் சொல்றார், உலகமெங்கும் சொல்கிறார், இந்த பூமி எங்கும் சொல்கிறார். நாம எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்திடலாம், ஆனால் அவருக்கு சாட்சியா இருக்கணும். அதுதான் குடும்பத்துக்கு சாட்சியா இருக்கலாம், சமுதாயத்துக்கு சாட்சியா இருக்கலாம், சேவைகளை செய்யலாம். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கணும். நீ எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனா இரு, நீ எனக்கு முன்பாய் நடக்கணும்னு சொல்றார். ஆபிரகாம் சொன்னார் இல்லையா, எனக்கு முன்பாய் நடக்கணும், மற்றவங்களுக்கு முன்பாய் என்று சொல்லல, எனக்கு முன்பாய் நான் விரும்புகிற பிரகாரம் நீ நடக்கணும்னு சொன்னார். எனக்கு நீங்கள் சாட்சியா இருக்கணும். ஆண்டவரா இயேசு கிறிஸ்து இந்த 4 காரியத்தை அவர் சொல்கிறார். நாம அவருக்கு பரிசுத்தமா இருக்கணும், அதிக கனிகளை கொடுத்து நாம் அவருக்கு சீஷரா இருக்கணும். மூன்றாவது, அவர் சொல்லுகிறபடி செய்து நாம் அவருக்கு சிநேகிதரா இருக்கணும். நான்காவது, நாம் அவருக்கு சாட்சியா இருக்கணும். சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும். அவர் மகிமைப்படும்படியாக, அவர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கத்தக்கதாக, ஆபேலை குறித்து சாட்சி கொடுத்தார், மோசே குறித்து சாட்சி கொடுத்தார், ஏனோக்கை குறித்து சாட்சி கொடுத்தார். உங்களை குறித்தும் என்னை குறித்தும் அவர் சாட்சி கொடுக்கணும். அவருக்கு சாட்சியாக இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் விரும்புகிற காரியம் அதுதான். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உண்மையாகவே இந்த நாட்கள் ஆண்டவர் நீர் விரும்புகிற பிரகாரம் நாங்கள் நடக்கத்தக்கதாக நீர் எங்களை ஆசீர்வதியும். சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.